Happy day friends. சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நறுக்காமல் அதே சமயம் சத்துக்களும் குறையாமல் சீக்கிரமாக எப்படி கூட்டு செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 50 கிராம் பாசிப்பருப்பு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், சீரகம், கொஞ்சமாக அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு குக்கரில் மூடி நல்லா 3 விசில் வர வரையும் நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை மட்டும் ஆஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் முக்கியமான வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா, மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோட்டில் ஒன் டைம் மட்டும் ஓட்டினா போதும். கீரை நல்லா நறுக்கின மாதிரி நல்ல பொடியாக வந்துடும். ஒரு டைம் மட்டும்தான் அரைக்கணும். அந்த கீரையை வந்து நீங்கள் வேக வச்ச பருப்போடு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா அதிலே பாதி வெந்துடும் அந்த கீரை. அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ பாதி வெந்த கீரையை வந்து நம்ம கடுகு தாளித்து, கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிட்டு, பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அந்த கீரையோடு சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து நம்ம அடுப்பில் ஏற்றி ஒரு 5 நிமிஷம் வரையும் வேக வச்சு எடுத்தால் போதும். கீரை கூட்டு தயார்.